அம்மான்னு கூப்பிடுறாங்க, தெய்வம்னு கூப்பிடுறாங்க, தெய்வம்னு சொல்றாங்க. நீ அங்காளம்மனுக்கு சமங்கிறாங்க. அந்த அங்காளம்மனையே படுக்க கூப்பிடுறீங்களே. குடும்பம்லாம் இருக்கு, ஏன்னா குடும்பத்தோட நாங்கள் சேரல, எங்களை சேர்த்துக்கவும் இல்லை.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் ஜெயகர், இது lalpettai யூடியூப் சேனல். நம்ம ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணுற வீடியோவாகவே போட்டுட்ருக்கோம். அதனால் இன்றைக்கி ஒரு மாறுதலாக இங்கே வந்து ஒரு thirunangai அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பற்றி நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். அது யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களே அவங்க சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். திருநங்கைகள் வாழ்வாதாரம் பேட்டி,
ஆ, நீங்கள் என்ன ஊருங்கக்கா?
சிதம்பரம்,
உங்கள் பேர் என்னங்கக்கா சொன்னீங்க?
தேவியா.
தேவிகா. சரிக்கா, திருநங்கையோட வாழ்வாதாரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கக்கா. உங்களுடைய அன்றாட வேலை என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்றாட வேலைன்னா நாங்கள் ப படித்து படிச்சிருந்தா ஒரு வேலை கிடச்சிருக்கோம். அந்த வேலை இல்லாமல் முக்கால் பேருக்கு வேலையும் இருக்குது. நாங்கள் வேலை வேலைன்னு போய் எதுவும் இல்லாத எங்களை ஒரு மதிப்பாக ஒரு திருநங்கைங்க ஒரு மதிப்பு இல்லாமல் இருக்குது.
இல்லைக்கா, நான் கேட்டது உங்களோட அன்றாட வேலை என்ன. நீங்கள் படிக்கலங்கிற ஒரு குறைய சொல்கிறீங்க, ரைட்டு. ஆனால் நீங்கள் அன்றாட வேலை என்ன செய்கிறீங்க? உங்களுக்கு குடும்பம் இருக்கா?
குடும்பம்லாம் இருக்குது, ஏன்னா குடும்பத்தோடு நாங்கள் சேரல, எங்களை சேர்த்துக்கவும் இல்லை.
அது என்ன காரணம்க்கா?
அது ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி படாடிட்டோம், இது போயிட்டோம், அவங்களுக்கு ஏதோ அசிங்கங்கிற ஒரு இதில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணிலாம் வந்து எங்கள் என் கூட இருக்காங்க, பேசுகிறாங்க, வராங்க போகிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை.
உங்கள் அம்மா அப்பாலாம் வந்து பேசுகிறாங்களா உங்ககிட்ட?
அவங்க இல்லை, அவங்க
இறந்துட்டாங்க. சரி, அவங்க இருக்கும்பொழுது உங்கள்கிட்ட எப்படி பாசமாக இருந்தாங்களா?
அப்போல்லாம் இருந்தாங்க.
நல்லா பாசமாக தான் இருந்தாங்க.
அப்போல்லாம் வந்து எங்கள் அண்ணனையும் பேசுவாங்க, என்னையும் என்கிட்டயும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு கூப்பிட்டு பேசுவாங்க.
இப்போ நம்ம திருநங்கையாக பிறந்த டைம் நீங்கள் என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா?
அதை பற்றி வருத்தப்படல. இதோட வாழ்க்கை இனிமேட்டுக்கு அவ்வளோதான். இதை வந்து வந்து எப்படி தான் பார்த்தாலும் சரி, நம்ம ஆற போகிறது கிடையாது. ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. அரவாணின்னு சொல்லி வச்சிருந்தது திருநங்கைன்னு எங்களுக்காக ஒரு பேர் மதிப்பு கொடுத்தது. அதனால நாங்கள் அதை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பத்து ரூபாய் வ வழி இல்லாமல் இருக்கிறதுனால அதனால தான் ஒரு இதாக பேசுகிறாங்க. நீங்கள் முதல்ல அந்த ப இந்த பொழப்ப காமிச்சு விட்டது யாருன்னா கடைக்காரவங்க தான். அவங்க வந்து ஆரம்பத்தில் கண்டிஷனாக இருந்திருந்தாங்கன்னா நாங்களும் வந்து இதை கேட்டிருக்க போகிறதில்ல, வரது போகிறது கிடையாது.
கடைக்காரவங்க வந்து உங்களுக்கு பழக்கப்படுத்திட்டாங்கன்னு சொன்னீங்க. என்ன உங்களை பழக்கப்படுத்தினாங்க? நீங்கள் கேட்காம வந்து உங்களுக்கு எல்லாமே செய்கிறாங்களா கடைக்காரவங்க?
முதல்ல வந்து நாங்கள் வந்து கேட்க பார்த்து இந்தான்னு எடுத்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஒருத்தவங்க வராங்க, ரெண்டு பேர் வராங்க, மூணு பேர் வராங்கன்னு சொல்லி எங்ககிட்டயே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அதே மாதிரி முதல்ல வந்து பத்து ரூபா கொடுக்கறது, ஒரு ரூபா கொடுக்கறது, ரெண்டு ரூபா கொடுக்கறது, பத்து ரூபா கொடுக்குறேங்கிறாங்க. அதை வந்து இப்போ வந்து இப்போ நாலு பேர் வந்திருக்கோம் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னோம்னா அது ஒரு இது சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்கறது தான் நீங்கள் வாங்கணும்னு. அப்போ யார் அது முதல்ல யார் நீங்கள் கொடுத்தது? நீங்கள் தானே கொடுத்தது. அதை நீங்கள் கொடுக்காம இதான் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் கொடுப்போம், இதை தான் நீங்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு அந்த இது இல்லை. வாலிய பலாத்காரம் இந்த இது அதுன்னு ரோட்டில் போயிட்டு இருக்க பார்த்து அவங்களாவே வந்து மேலே கை வச்சு விளாடுறது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் விளாட ஆரம்பிக்கிறோம். நீங்கள் வந்து கரெக்டாக நடந்திருந்தீங்கன்னா அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி பழகிருந்தீங்கன்னா நாங்களும் உங்கள்கிட்ட அண்ணன் தம்பி அப்படின்னு நாங்கள் பழகுவோம்.
இல்லை, இப்போ நாங்கள் சாலையில் நிறைய திருநங்கைகளை பார்க்குறோம். அவங்க வந்து அடாவடியாக வந்து காசு வாங்குறது, அடாவடியாக வந்து மிரட்டுறது, மிரட்டுற தோணியிலே வந்து இது பண்ணுறது, இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்க்குறோமே. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நீங்கள் சாலையில் வந்து வாங்க வரீங்க, அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்க பார்த்து நீங்கள் வந்து மதிப்பா இந்தாம்மா ஏதோ குடிங்க டீயை குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகணும். அதை கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஊர், எங்கே இருக்குது இடம் அப்படின்னு நீங்கள் கேட்க பார்த்து பேச்சு வளர வளர மேலே கை வச்சு காசு வாங்குறதுக்கு தோணுது.
இல்லை, இப்போ நிறைய பேர் நம்ம இப்போ சாலையில் பார்க்குறோம். ஒரு டிராஃபிக்கில் நிற்கும் போது கூட பார்த்தா காரை தட்டி, கார் கண்ணாடியை தட்டி திறந்து காசு கொடுத்தாலே கொடுத்தது. அதே மாதிரி லாரி டிரைவர்கள்லாம் வழி மறைச்சி காசு கொடுத்தாலே கொடுத்ததெல்லாம் நிறைய பேர் திருநங்கைகள்லாம் இப்போ அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த அளவுக்கு இடம் கொடுக்கறது யாரு?
யார் அதையும் நீங்களே சொல்லுங்கள்.
நீங்க இப்ப நாங்க வந்து கேட்க பார்த்து இந்த எட்ட நவரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும்.
ம்
நிக்க வச்சு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, அது செய்யுங்க இது செய்யுங்க, நீங்களும் ஒரு தெய்வம் தான் அப்படிங்கிறீங்க. அப்ப தெய்வத்துக்கு நீங்க ஏதோ கொடுக்கறத கொடுங்க அப்படின்னு தான் நாங்க கேட்கறோம்.
இப்போ திருநங்கைகள் வளர்ச்சிக்காக தமிழக அரசு நிறைய சலுகைகளை செஞ்சுருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இல்லை இப்போ
அரசாங்கத்துல நிறைய வந்து எங்களுக்கு பணியோட செய்யுதுங்கிறீங்க.
ம்
அது வந்திருந்ததுன்னா நாங்க இதை மாதிரி வந்து அலையறதுக்கு வேலை கிடையாது.
ம்
நாங்களும் ஒரு இடத்துல ஒரு மதிப்பு இதா இருந்திருப்போம், ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு இருந்திருப்போம். இந்த பைபாஸு அங்கே இங்கன்னு நிற்கிறாங்களா அந்த இந்த இதுங்க எந்த இதுக்குமே நாங்கள் போகிறதுக்கு வேலை கிடையாது. எங்களையும் மதிப்பாங்க, எங்களையும் நாங்களும் ஒரு மனுஷாலு அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க.
ஒரு நாள் வருமானம் உங்களுக்கு எவ்வளோக்கா?
நாளே இவ்வளவுன்னு சொல்ல முடியாது,
இப்போ சாலை ஓரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராத்திரி இப்போ நம்ம சிதம்பரம் சைட்லேயே பார்த்தோம்னா அந்த பைபாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி தாண்டிடுச்சுனாலே நிறைய பாலியல் தொழில் பண்ணுறதுக்காக நிறைய திருநங்கைகள்லாம் வராங்க. ஏன் அவங்கள நீங்களே திருத்த முடியாதா?
அதை திருத்தலாம். ஏன்னா இவங்க அதை அந்த ஆம்பளைங்க வந்து கொஞ்சம் பேசாம இருக்கணும். நாங்க ஒதுங்கி போனாலும் அவங்க கூப்பிடுறாங்க சரியானு. இந்த அன்னைக்கு நான் போயிட்டு இருக்க பார்த்து உனக்கு எவ்வளோ கேட்குற அப்படின்னு என்னை கேட்குறாங்க. அப்போ நான் வந்து கண்ணம்னு ஏசிட்டு செருப்பால் அடிச்சுட்டு கூட நான் போயிருக்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் திருநங்கைகளை உங்கள் இப்போ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்மான்னு கூப்பிடுறாங்க உங்களை.
அம்மான்னு கூப்பிட்றாங்க, தெய்வம்னு கூப்பிடுறாங்க, தெய்வம்னு சொல்கிறாங்க, நீ அங்காளம்மனுக்கு சமங்கிறாங்க. அந்த அங்காளம்மனையே படுக்க கூப்பிடுறீங்களே, அது எப்படி?
உங்களோட தேவையாக என்ன இருக்குன்னு நீங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லலாம்னு விரும்புகிறீங்க?
எங்களுக்கும் ஒரு சொந்த தொழில், ஒரு இடம், எங்களையும் வந்து யாரும் வந்து எல்லாம் மதிக்கணும், எல்லாம் பேசணும், போகணும். எங்களுக்கு மெயினாக தான் வேணும். காசு பணங்கிறது இது கிடையாது. அரசாங்கத்துக்கு நாங்கள் முக்கியமாக வைக்கிறது திருநங்கைங்களுக்கு படிப்பு இல்லைங்கிறாங்க. முதல்ல வந்து ஆண்கள் பெண்களுக்கு படிப்பை சொல்லி தர்றதோட திருநங்கைகளுக்கும் படிப்பை சொல்லி கொடுத்து அதுங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அதுங்களையும் ஒரு மனுஷனை ஆக்கி இந்த சமுதாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தணும். ஆண்களுக்கு தனி டாய்லெட் இருக்கு, பெண்களுக்கு தனி டாய்லெட் இருக்கு. திருநங்கைகள் போனால் அவங்க போகிறதுக்கு கொஞ்சம் நாகசப்படுறாங்க. அப்போ எங்களுக்குன்னு ஒன்று தனியாக இருந்ததுன்னா நாங்கள் யாரையும் வந்து அவங்கள பார்க்க மாட்டோம். நாங்கள் பட்டிக்கே போவோம், நாங்கள் பட்டிக்கே வருவோம். திருநங்கைங்கிறது ஒரு என்ன, நாங்களும் ஒரு மனுஷால் தான். எங்களுக்கும் நாங்கள் போகணும் வரணும், நல்லா இருக்கணும், வந்து நாலு பேரோட நா நாலாக ரிச்சாக வாழணும், மதிப்பாக இருக்கணும். அதுதான் எங்களுக்கு தேவை. எங்களுக்குன்னு ஒரு தனி டாய்லெட் தேவை. அது மாதிரி கடைக்காரவங்களும் எங்களை வந்து கொஞ்சம் மதிக்கணும். நாங்களும் அவங்கள மதிக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. கடவுளை எங்களுக்கு படைச்சது இதான். நாங்கள் வந்து சமுதாயத்தில் இருக்கிறோம். எங்களை யாராவது வாழ விடுறாங்களா? நாங்கள் வாழணும்னு நினச்சாலும் மற்றவங்க யாராவது எங்களை வாழ விடுறாங்களா?
அதுக்கு
அவங்க எங்களை வாழ விட்டா நாங்கள் தனியாக ஒதுங்கி எங்கள் பொழப்ப நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் போவோம்.
இல்லை, ஏன் நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகக்கூடாது?
அந்த வேலையை தானே நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வேலை கேட்டோம்னா நீங்கள் வந்து என்ன வேலை செய்வீங்க, உங்களுக்கு என்ன வேலை, நீங்கள் தான் இப்படி இப்படிங்கிறீங்களே, அதை நீங்கள் ஏன் அப்படி தட்டி காமிக்கிறீங்க? எங்களோட சமுதாய எங்களோட இதே அதான் நாங்கள் செய்கிறோம். இருந்தாலும் உங்கள்கிட்ட வேலைக்குன்னு வந்து கேட்க பார்த்து எங்களையும் ஒரு மனுஷாலாக எடுத்து எங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து எங்களையும் ஒரு இதாக ஒரு கடையில் நிற்க வச்சு அவங்களும் ஒரு மனுஷால் தான், அவங்களுக்கு ஒரு சம்பளம் போட்டு அவங்களுக்கும் ஒரு வேலை வைங்க. நம்ம வேலையை கொடுத்து அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தோம்னா அவங்க ஏன் இந்த வேலை வந்து கடை கடைக்கு வந்து நிற்க போகிறாங்க, காசு கேட்க போகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை கொடுத்துட்டோமேன்னு சொல்லி எங்களையும் அங்கே வந்து அங்கே கை வச்சு விளாட்றது, இங்கே கை வச்சு விளாட்றது நீங்களும் இருக்கக்கூடாது. வேலையை வாங்குறோமா, காசை கொடுக்குறோமா, வீட்டுக்கு அனுப்புகிறோமா, அதோட தான் இருக்கணும்.
நன்றி அக்கா, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ மூலியமாக அரசாங்கம் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். நன்றிக்கா, வணக்கம்.
வணக்கம் மக்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு நிறைய கருத்துக்கள்லாம் இருக்கும். அவங்கவுங்க உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. ஊனன்றது வந்து நாமளாக உருவாக்குறது இல்லை, அதுவாக இயல்பாக நடக்கிறது. இதுவும் ஒரு ஊனம் மாதிரி தான். அவங்கள நம்ம கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, உசுங்கிறதும் அசுங்கிறதும், அவங்கள ரொம்ப கோபத்துக்கு உண்டாக்குறது எல்லாமே நீங்கள் கூட நீங்கள் செய்கிற வேலையால் தான் அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் முதல்ல திருந்தணும். நீங்கள் முதல்ல திருந்தினாதான் அவங்க வந்து காலப்போக்கில் எல்லாமே மாறும். அவங்க வச்ச கோரிக்கைகள் என்ன? ஆண்களுக்கு தனியாக கக்கூஸ் இருக்குது, லேடிஸுக்கு தனியாக கக்கூஸ் இருக்குது, எங்களுக்கு தனியாக ஒரு கக்கூஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு அரசாங்கம் கையில் எடுத்துக்கிட்டு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கக்கூஸ் கொடுக்கணும். அரவாணின்னு கூப்பிட்டுட்டு இருந்தவங்கள திருநங்கைகள் அடைக்கணும்னு சொல்லி கலைஞர் ஐயா சொன்னார். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு திருநங்கைகள் பேரே வந்திருக்கு. அந்த மாதிரி இவங்களுக்கு நிறைய இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணுங்கிறது என்னோட கோரிக்கையாகவும் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.